ஆ வந்தாச்சு, இறங்கியா? ஐயா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். பத்து இருபதெல்லாம் வேணாம், ரவுண்டா ஐம்பது கேளு.
ஆ சரிப்பா. பாட்டி பாட்டி. ஓ எவன் பார்த்தா நீயா? என்னடா என்ன வேணும்? என்ன பாட்டி வந்தது வரமா இப்படி கோவப்படுறீங்க? இங்க பாரு, ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சும்மா சும்மா இந்த பக்கம் வராதேன்னு. இப்ப என்னடா வேணும் உனக்கு? நான் எதுக்கு வந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?
இங்க பாரு, இவனுக்கு ஒரு தடவை கொடுத்த, இப்ப பாரு இவன் தினந்தோறும் வந்துகிட்டு இருக்கான்.
இல்லையா, தினமும் இவனுங்க வந்து தாங்க முடியல. நமக்கு உண்டானது நம்ம கிட்ட வந்துருச்சு. இதுக்கு மேல இவங்க கிட்ட எல்லாம் பயந்து ஒன்னும் ஆக போறதில்ல. இன்னைக்கே இவனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என்ன வேணும்? பாட்டி, நீங்கெல்லாம் எவ்வளோ பெரிய வீட்ல இருக்கீங்க. ஆமா, அதுக்கு என்னப்ப? நீங்கெல்லாம் பணக்காரவங்க தானே? ஆமா, அப்ப அதுக்கு என்ன? எம்புட்டு பணம் வச்சிருக்கீங்க. உங்க வீடு மாதிரியே எங்களுக்கும் சொந்த வீடு வாங்கி கொடுங்க.
அட பாவி, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கேப்பான்னு பார்த்தா சொந்த வீடு கேக்குறானே.
ஓஹோ, இத்தனை நாள் சைக்கிள் வேணும் காசு வேணும்ன்றது போய் இப்ப வீடு வேணும்ன்ற அளவுக்கு வந்துருச்சா? ஆமா, அதெல்லாம் வாங்கி தர முடியாது. ஓஹோ அப்படியா? எப்பா நீ வாப்பா, ஜானகி அக்கா கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லிடலாம். டேய் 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 போகாதடா, வா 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 வா. அந்த பயம் இருக்கணும். அரவிந்த் சாமினா பயம். உடனே எங்களுக்கு வீடு வாங்கி கொடுங்க, அதுவும் சொந்த வீடு. அவ்வளவுதானே, தந்துட்டா போச்சு. என்னங்க வாங்குங்க, அவன் கேக்குறத தந்துருவோம்.
டேய் மவனே, எப்படிடா உனக்கு மட்டும் அவங்க கேக்குறதெல்லாம் தராங்க, அப்படி என்ன ரகசியம் மட்டும் சொல்லுடா.
ரகசியம் ரகசியமா இருக்கும். எப்படிப்பா பாத்தியில சொந்த வீடு அது மட்டும் தந்துட்டாங்கன்னு வச்சுக்க, நம்ம டோமரை நம்மளே வளர்க்கலாம் தானே.
ஆமாண்டா ஆமாண்டா, மாசம் மாசம் அந்த வாடகைக்காரனுக்கு காசு கொடுத்தே ஒரு வழி ஆகணும். இப்படி நமக்கு சொந்த வீடே கொடுத்துட்டாங்கன்னா இனிமே வாடகை கட்டுறதே மிச்சம். அதையும் வாங்கி நானே செலவு பண்ணுவேன்டா.
எப்படிப்பா அதோட சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன்.
ஆஹ் சரிடா சரிடா சரிடா. என் அரவிந்த் சாமிக்கு உடம்பு முழுக்க மச்சத்தை வச்சு கடவுள் படைச்சதுக்கு இப்பதான் தெரியுது அதனோட அர்த்தம் எதுக்குன்னு. ஆ வராங்க வராங்க வராங்க.
பாட்டி அதோட சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் கொடுங்க. கொடுத்துட்டா போச்சு, இந்தா எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அரவிந்த் கேட்கறதெல்லாம் செய்யறாங்களே.
என்ன பாட்டி காசு எடுத்துட்டு கட்டை எடுத்துட்டு வரீங்க? ஏண்டா உன்னை நானும் போனா போது பாவம்னு ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சா நீ என் சொத்தையே எழுதி கேப்பியா? இன்னைக்கு இருக்குடி. யோ அந்த கதவை சாத்து, இவங்க ஓடக்கூடாது ஒளியவும் கூடாது. இன்னைக்கு இவங்களை குமுற குமுறல இனிமே நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ.
எப்படி தைரியம் இருந்தா எங்க கிட்டே வந்து காசு கேட்க நீ அவன் அனுப்பி விடுவ? ஏய் இங்க வாடா. வரமாட்டேன், வந்தா அடிப்பீங்க. நீ வரலைனாலும் உன்னை நான் அடிப்பேன். வாடா. இந்த வாய் தானே அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்டுச்சு. இனிமே இந்த வாய் எங்கிட்டும் போய் எதையும் கேட்க கூடாது. சாப்பிடறதுக்கு கூட வாயை திறக்க கூடாது. நீ இனி காசு கேட்டுட்டு இங்கிட்டு வருவீங்க. ஐயோ பாட்டி, இனிமே இந்த பக்கம் கால் எடுத்து கூட வைக்க மாட்டேன் பாட்டி. எங்களை ஓடுறீங்க பாட்டி. பாவம்னு பொழைச்சு போன விடுறேன். இனிமே இந்த பக்கம் வா மவனே, இருக்குது உனக்கு. யோ, அந்த கதவை திறந்து விடு, இதுங்க போகட்டும். இந்த பக்கம் இனிமே ரெண்டு பேரும் வருவீங்க. யார் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, யார் வந்து திங்கிறது?
ஆத்தாடி ஆத்தா, தப்பிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுடா சாமி.
அப்பா, அடினால அடி முரட்டு அடிப்பா. அப்பாடி அப்பா, தாங்க முடியலப்பா என்னால.
ஏண்டா கேட்டதுதான் கேட்டேன், காசு பணத்தோட நிறுத்தாத விட்டு வீடு வாசம் கேட்டேன், அதான் மொத்தமா கொடுத்து அனுப்பிட்டாங்க. முதல்ல இங்க இருக்க வேணாண்டா, நம்ம உசுறு உத்தரவாதம் இல்ல, உடனே நம்ம இங்க இருந்து கிளம்புவோம்.
ஆ அப்படின்னு நிறுத்திருங்க.
சரி வானே, உள்ள போவோம்.
சரி சரி விடு விடு, எதுக்கு பாழுதுக்கிட்டு வார?
என்ன ஒரு அடி தெரியுமாப்பா?
டே டே விடுறா விடுறா, உங்க அம்மானே தூக்கி போட்டு மிதிக்காததா, விடு விடு. இந்த வசதியா இருக்கவங்க இப்படிதான்டா, அவங்களெல்லாம் நம்பவே கூடாது, எப்ப எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது.
எப்பா, அவங்க பண்ணின தப்ப சொல்லி இருந்திருக்கணும்பா, சொல்லாம விட்டது நம்ம தப்புப்பா.
நீயும் ரகசியம் ரகசியம்ன்ற, ஆனா என்ன ரகசியம்னு தான் சொல்லவும் மாட்டிக்கிற. சரி விடு, நீயும் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்டிருக்கணும், அதை விட்டுவிட்டு ஒரு வீட்டை வாங்கி கொடுங்கன்னு கேட்டுவிட்ட, அப்புறம் என்ன பண்ணுவாங்க? விடு விடு, பாத்துப்போ.
அரவிந்த் சாமினா பயம். அந்த பாட்டிக்கு நான் கூடிய சீக்கிரத்துல காட்டுறேன். இந்த மல்லிகை ஜாமாவோட எதுக்கு ரெண்டு லிட்டர் பாலை வச்சிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டு வாரத்துக்கா குடிக்க முடியும்? ஃப்ரிட்ஜ் எதுவும் இருந்தா கூட இந்த பாலை சூடு பண்ணி ஆற வச்சு வைக்கலாம், காலையில் கெட்டு போகாது. அதையும் இல்லை, இதை சும்மா அப்படியே ராத்திரி காய வச்சு வச்சாலும் விடிய காத்தால திரிஞ்சு போயிடுது. பால் வாங்கி வீணாக போயிடும். இப்போ என்ன பண்ணுறது? சரி, கடையில் கொஞ்சோண்டு தயிர் வாங்கிட்டு வந்தால் கூட ராத்திரியில் உர ஊற்றி வச்சா காலையில் தயிர் ஆயிக்கும். அப்புறம் குழம்பு வைக்கிற செலவும் மிச்சம். அத்தை இந்தாங்க அத்தை டீ. உனக்குமா? இல்லத்த, முதல்ல தான் பால் சூடு பண்ணி வைக்கும்போது ஒரு கிளாஸ் பால் குடித்தேன். சரிம்மா, சரி சரி. பால் ரெண்டு லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்குது அத்தை. அதை என்ன நம்ம ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடு மதியம் ஊற்றி குடிக்க முடியும்? அதை அப்படியே வச்சாலும் வீணாக போயிடும். நான் கடைக்கு போய் தயிர் வாங்கிட்டு வந்தேன்னா உர ஊற்றி வச்சேன்னா காலையிலக்கு தயிர் ஆயிருமில்ல. எந்த கடைக்கு போற? இந்த பாய் கடைக்கு தான் அத்தை. ஏம்மா, பாய் கடை பூட்டி இருக்குமா? உங்களுக்கு நோம்புல, அதனால அரை நேரம் தான், மதியானத்தோட பூட்டிட்டாரு, இன்னும் திறக்கல. ஐயோ அப்படியா? சரி அத்தை, நான் யார் வீட்லயாவது உரம் இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வந்து ஊற்றி வைக்கிறேன். ஆ சரிம்மா, போயிட்டு வா. யார் வீட்டில் இருக்குன்னு தெரியல.
மாமா, அத்தை, மாமா, என்ன அப்படி தகச்சு போய் நிக்கிறீங்க? தங்கச்சியை கூட்டிட்டு வந்துட்டேன், வாங்க.
என்னப்பா ஏதோ பேச்சுக்கு மூணு நாளைக்கு இங்க தங்குறேன்னு பார்த்தா இப்படி பையனையும் தங்கச்சியும் கூட்டிட்டு வந்திருக்க. வீட்டில் இருக்க வேண்டியதானே? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி மாப்பிள்ளை வீட்டில் வந்து தங்குறது அது அம்புட்டுக்கு நல்லா இருக்காது.
அத்தை அத்தை அத்தை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை இருக்க வீட்டுல பொண்ணு இருக்க கூடாது. இப்பதான் மாப்பிள்ளை மூணு நாள் வெளியே போயிருக்காரு. இப்ப என் தங்கச்சி தாராளமா இருக்கலாமே.
ஐயோ என்னையும் அப்படியே நிக்கிற, அனுப்பி விடு.
என்ன என்ன பண்ண சொல்ற?
எதையாவது உனக்கு சொல்லி அனுப்பு.
சரி ஆனந்தி, நீ உள்ள போய் மாப்பிள்ளை ரூம்ல இருந்துக்க போமா.
ஐயோ அதெல்லாம் வேணாம் அது அது அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
என்னத்த பேசுறீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் ஆனந்தி தானே அந்த வீட்டுல இருக்க போறா. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நவருங்க மாமா, நவருங்க. எம்மாடி நீ போமா.
ஐயோ சொல்றதை கேளியா.
அட என்ன அத்தை, அவளுக்கே நடக்க முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி என்ன அவன் நின்னுகிட்டே இருந்தா அவளுக்கு கால் வலிக்கும்ல. நவருங்க நீங்க. தங்கச்சிக்கு வழி தெரியாது, நான் கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
தங்கச்சிக்கு மட்டுமா? உனக்கும் தாண்டா வழி தெரியாது.
ஏய், அங்க மருமவ துணிமணி எல்லாம் இருக்கு, இவனை இப்ப உள்ள அனுப்பி இருக்கிற, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே.
ஐயோ அதை மறந்து தொலைஞ்சிட்டேனே. என்னையா நீ வேற?
அத்தை
என்னப்பா ஏன் இப்படி கத்துற? ஆனந்தி அழுவுறா.
என்னது மாப்பிள்ளை ரூம்ல ஏதோ பொண்ணுங்க துணியெல்லாம் இருக்குது? ஆ, எப்படி அது? யாரோட இது?
அது வந்து ஏன் அது வந்து
ஓ, இதுக்குதான் இத்தனை நாளே என்னை வீட்டை விட்டு கிளம்பு வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? அந்த துணியெல்லாம் யாருடையது?
ஏன்பா கோபப்படுற? கோவப்படாம நான் சொல்றது கேளு.
என்னங்க கோவப்படாம சொல்றது கேளு. யாரோடது அதெல்லாம்?
ஐயோ என்னத்த சொல்லி சமாளிக்க. ஆ அதெல்லாம் உன் மாப்பிள்ள ஆனந்திக்காக வாங்கிட்டு வந்ததியா. அவன் எப்பப்பெல்லாம் வெளியே போறானோ அப்பப்பெல்லாம் வாங்கிட்டு வருவான் ஒவ்வொன்னா. அதுதான் உள்ள மடிச்சு வைக்காம அப்படி அப்படியே கடந்திருக்கும். நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத.
ஓ, அவ்வளவுதானா? கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல. நான் கூட நினைச்சேன் எங்களுக்கு தெரியாம மாப்பிள்ளைக்கு எது கல்யாணத்தை எதுவும் பண்ணி வச்சிட்டீங்களோ என்னமோன்னு.
உனக்கு தெரியாம எப்படிப்பா? நீங்க போங்க, நீங்க போய் தூங்க போங்க.
எம்மடி ஆனந்தி, நீ பயப்பட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லம்மா, அது உனக்காக வாங்கி வச்சதுதானாமா. போ.
ஐயோ உனக்கு சொல்லி சமாளிச்சாச்சு.
அப்புறம் மாமா, வீட்டு பத்திரம் அது எங்க இருக்குன்னு மாப்பிள்ளைக்கு போன் பண்ணி கேளுங்க. இல்லையா நம்பரை கொடுங்க, நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா?
ஆ ருக்கக்கா வீட்டுல இருந்தாலும் இருக்கும்ல. ருக்கக்கா ருக்கக்கா. ஆ வா முதா. என்ன முதா? அக்கா உரமோர் எதுவும் இருக்காக்கா? உரமோரா? நான் எங்கிட்ட அதெல்லாம் வாங்குறேன். பால் தயிர் வாங்கியே ரொம்ப நாள் ஆகுது. வேணும்னா கடையில் போய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவேன். அதுவும் இல்லையேம்மா அப்போ. ஆ சரிக்கா, அப்போ நான் வேற யார் வீட்லயாவது போய் கேட்டுக்கிறேன். இல்லாமதா எதுவும் நினச்சிக்காத. அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் என்னத்த நினச்சிக்க போறேன். பக்கத்துல இருந்த பத்திரகாளி அக்கா வீட்டில் குப்பமாக்கா வீட்டில் போய் கேட்டுக்கிறேன். ஆ சரிம்மா, பத்திரகாளி அக்கா வீட்டில் கேட்போம். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
வா முதா.
அக்கா உரமோர் இருக்கா?
அட இல்லையேம்மா, காலையில இருந்தது தான் மோர் அடிச்சு கொடுத்தேன் எல்லாத்துக்கும்.
ஓ அப்படியாக்கா,
ஆமாம்மா, இல்லை.
சரிக்கா. சரி பாருங்க, நான் அந்த குப்பமாக்கா வீட்டில் கேட்டுக்கிறேன்.
ஆ சரி.
என்னடா இது, இன்னைக்கு அந்த பாலை தூக்கிட்ட வெளியே வீசணுமா? குப்பமாக்கா குப்பமாக்கா.
ஏன் வெளியே நின்றுக்கிட்டு இருக்க? உள்ள வர வேண்டியதானே?
இல்லக்கா, உரமோர் இருக்கான்னு ஒவ்வொருத்தர் வீட்லயே கேட்டுட்டு வரேன், யார் வீட்லேயுமே இல்லை. உரம் வச்சிருக்கீங்களா?
இல்ல அமுதா.
ஓ அப்படியா, சரிக்கா. சரி பாருங்க.
ஏன்?
ஏக்கா அந்த மனுஷன் காலையில் ரெண்டு லிட்டர் பாலை வாங்கிட்டு வந்துட்டது, அதை அப்படியே வச்சோம்னா கெட்டு போயிடுது காலையில். அதனால தான் சரி உரமோர் எதுவும் வாங்கி ஊற்றி வைப்போன்னு பார்த்தேன்.
ஆ இப்போதான் ஞாபகம் வருது பாரு, அத்தை வீட்டில் இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சிருப்பாங்க, வேணா கேட்டு பாரு.
ஆ சரிக்கா, நான் தான் கேட்டுக்கிறேன். முனியம்மா அம்மா, அம்மா அம்மா.
வாமா அமுதா, என்ன வேணும்?
அம்மா உரமோர் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குமா.
அம்மா கொஞ்சம் கொடுக்குறீங்களா? பால் இருக்கு உரம் ஊற்றி வைக்கிறதுக்கு. கடையும் பூட்டி கிடக்குதாம்மா. எல்லார் வீட்லேயும் கேட்டேன், யார் வீட்லேயும் கிடைக்கல.
ஆமாம் ஆமாம், ஆறு மணிக்கு மேலான யார் வீட்டில் கொடுப்பாங்க? சரி வா, நான் தரேன் வா.
ஆ சரிங்கம்மா.
ஆறு மணிக்கு மேலே உரமுறை கொடுத்தா வீட்டில் தத்திரம் பிடிச்சி ஆட்டுறதுக்கா? வீட்டில் இருக்க லட்சுமி அப்படியே போயிருவா. இதெல்லாம் என்னத்தை போய் சொல்றதுன்னு தெரியல.
அம்மா எனக்கு உரமோர் வேணாம்மா.
என்ன அமுதா?
இல்லை ஜானகி அக்கா பேசுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னால் உங்களுக்கு எதுக்கு சங்கடம்? எதுவும் வேண்டாம்மா, நான் கிளம்புறேன்.
அவ சம்பாரிச்சா சம்பாத்தியத்தோட அருமை தெரியும். அவ எங்க சம்பாதிக்கிறா? சம்பாதிக்கிறதெல்லாம் என் பையன் தானே. நீ எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்க? நீ எதை பத்தி யோசிக்காத. நல்ல மனசோட எது செஞ்சாலும் அது நல்லபடியா தான் நடக்கும்.
ஏப்பா வண்டியை நிறுத்துப்பா.
ஏன்டா மவனே வீட்டுக்கு போகணும்டா?
நிறுத்து.
எங்கடா மவனே போற?
போயிட்டு வந்து சொல்லுறேன்.
ம், என்னடா இது?
இப்படி தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்படி இருந்து உரமுறை எடுத்து கொடுக்குது. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் தெரிந்ததுன்னு தெரியல.
ஜானகி அக்கா
இப்பதான் அவ வந்தா, இப்ப இவன் வரானா? டேய் வீட்டுக்குள்ளெல்லாம் வராத, வெளியே போ, வெளியே போ.
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். என்ன நம்ம அரவிந்தோட குரல் மாதிரி இருக்கு. அரவிந்த் எது வந்திருக்கானா? இல்லையே, நான் இங்க இருக்குது அவனுக்கு தெரியாதே.
உங்ககிட்ட எல்லாம் பேசுறதுக்கு கேட்கறதுக்குலாம் எதுவும் இல்லை. வெளியே போ, வெளியே போ.
எதுக்கு அழுதுகிட்டு வந்திருக்கான்னு தெரியலையே. என்னாச்சு? உடம்புல காயமா இருக்கு. ஏக்கா நீங்க அந்த ரகசியம் என்ன என்னன்னு கேட்டீங்கல்ல, அது என்ன தெரியுமா?
எதை பத்தி நான் சொல்றேன்?
அந்த பாட்டி எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்கல்ல. சைக்கிளா? இது எப்ப நடந்தது? என்கிட்ட இத சொல்லவே இல்லவே.
ஆ ஆமா ஆமா ஆமா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. ஏன் சம்மந்தி கிட்ட இருந்து நீ எதுக்குடா சைக்கிள் வாங்கின? என்னடா ரகசியம் அது?
அந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் எனக்கு சைக்கிள், எங்க அப்பாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு, அப்புறம் எங்களுக்கு கேட்கும் போதெல்லாம் காசெல்லாம் கொடுத்தாங்க.
என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இம்புட்டியும் கொடுத்தாங்களா? எதனால?
அவங்க வீட்டுல ஒரு அண்ணா இருக்காங்கல்ல,
ஆமா என் மாப்பிள்ள, அவருக்கு என்ன?
அவரு வேலை வெட்டிக்கே போகாத வெட்டி ஆளு, வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்குற தண்ட சோறாமா.
ஏய் பொய் சொல்லாதடா.
பொய் சொல்லல, நீங்க எங்க பாட்டி என்னையும் வேலை செய்ய வீட்டுக்கு கூட்டிட்டு போனீங்கல்ல, அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் கேட்டேன். அதை தான் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு எனக்கு இவ்வளோத்தையும் செஞ்சாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வயசுலயும் இம்புட்டு ஒரு புத்தியா இவனுக்கு. ஐயோ ஐயோ, இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணி வச்சிருக்கான் இவன்.
டேய் அப்ப நான் அங்க இருக்கும்போது மாப்பிள்ளையோட சம்பாத்தியம்னு சொல்லி நாற்பதாயிரம் கொண்டு வந்து கொடுத்தது
அதுவா? அது அந்த வீட்டு சொந்தக்காரவங்க வெளிநாட்டுல இருக்காங்களாம். அவங்க வந்து காசு கொடுப்பாங்களாம். அந்த காசு தான் அவங்க செலவு பண்ணுவாங்களாம். அதுதான் உங்ககிட்ட அப்படி சொல்லணும் பெருமைக்குன்னு அப்படி சொன்னாங்க.
ஏண்டா இத்தனை நாள் விட்டுப்புட்டு இப்ப வந்து சொல்ற?
இத்தனை நாள் வரைக்கும் கேட்கும்போது எல்லாமே செஞ்சாங்க. இன்னைக்கு சொந்த வீடு வேணும்னு கேட்டேன், அது வாங்கி தர முடியாதுன்னு உருட்டு கட்டையெல்லாம் எடுத்து அடி வெளுத்துட்டாங்க. அதான் வந்து சொன்னேன். ஐயோ அம்மா! ஏய் நில்லு.
ஐயோ அத்தை.
என்ன அரவிந்த் உள்ள போய் ரொம்ப நேரம் ஆகுது, வேணா உள்ள போவோமா?
எப்பா, அம்மாவுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சிருச்சு, சீக்கிரம் போ.
என்னடா மாமனே சொல்ற?
வண்டியை எடுப்பா, அம்மா வருது. ஏய் நில்லுங்கடா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.